ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K. Ram. இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் சித்திரை மாதம் பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமையாகிய இன்றைய திதி துவிதியை. காலை ஏழு மணி இருபத்தி ஆறு நிமிடங்களுக்கு பின்பு திருதியை. நட்சத்திரம் விஷாகம். அதிகாலை இரண்டு மணி ஒன்பது நிமிடங்களுக்கு பின்பு அனுஷம். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடத்திலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் மாலை மூன்று மணியிலிருந்து நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரம் ரேவதி. சுப முகூர்த்த நாளாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் எட்டு, விதி எண் இரண்டு. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சில்லறையை அள்ளக்கூடிய நல்ல நாள். அதாவது உங்களுடைய சிட்டு போல செயல்பாடுகளால் சில்லறைகளை அள்ளக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் ஆரம்பமாகுது. சுகஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால நீண்ட நாள் மருத்துவ தொல்லையிலிருந்து நிவர்த்தி கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். சகோதர ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால சகோதர வகையில் ஒற்றுமையும் சமாதானமும் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க கஜலட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு பண வரவு பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது பஞ்சமாதிபதியும் பாக்கியாதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால பையில கையில் பண வரவு பெருகக்கூடிய பாக்கியங்கள் இன்றைய நாளில் அதிகரிக்கும். கடந்த காலங்களில் தொழில் ரீதியான வகையில் நிலுவையில் இருக்கக்கூடிய பாக்கியங்கள் வசூலாகும். வியாபார ரீதியான வகையில் இருக்கக்கூடிய தேவையில்லாத போட்டி பொறாமைகள் ஓரளவு குறையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அழிக்க முடியாததும் கலைக்க முடியாததும் பாசம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது.
இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க ஆஞ்சநேயர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு அனுகூலம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது அதி அற்புத அனுகூலம் கிடைக்கக்கூடிய நாளாகவும், அரசாங்க வகையில் பட்டம் பதவி கிடைக்கக்கூடிய நாளாகவும், நீண்ட நாள் கலையுலக ஆசை நிறைவேறக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தன்மானத்தை தவற விடாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க அபயாம்பிகை தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்னல்கள் விலகக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய இதமான வார்த்தைகளால் இன்னல்கள் விலகக்கூடிய இனிமையான சூழல் உருவாகும். உறவு வகையில் மரபை மீறி பேசினவங்க மரியாதையோடு பேசக்கூடிய சூழல் உருவாகும். அலுவலகத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை பெருகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தேவையான அலைபேசியை தேவையில்லாமல் உபயோகப்படுத்துவதை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க சத்துரு தேவதையை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு தக்க யோசனையால் மிக்க பலன் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது சரியான நேரத்தில் முறையான ஆலோசனையை பயன்படுத்தி முன்னேற்றங்களை காணக்கூடிய நல்ல சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும். கடந்த காலங்களில் தேவையில்லாமல் இருந்த போட்டிகளும் தேவையில்லாமல் இருந்த எதிர்ப்புகளும் தானாக விலகக்கூடிய சூழல்கள் மேலாக உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க காரைக்கால் அம்மையாரை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு நோக்கமெல்லாம் நிறைவேறக்கூடிய நல்ல நாள். அதாவது வாக்கு ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால உங்களுடைய வாக்கு சாதுரியத்தால் நோக்கமெல்லாம் நிறைவேறக்கூடிய, உங்களுடைய பேச்சுக்களை பயன்படுத்தி பெருவாரியாக சம்பாதிக்கக்கூடிய, பேச்சுக்கள் மூலமாக வருமானத்தோடு கூடிய வெகுமானங்களையும் சந்திக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மூட நம்பிக்கைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க மங்கையர்க்கரசி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு மனம்போல் மாங்கல்யம் அமையக்கூடிய நாள். அதாவது துலா ராசியை சேர்ந்தவங்களில் திருமண வயசில் உள்ளவர்களுக்கு திருமணம் போன்ற சுப பேச்சுக்கள் உறுதியான முடிவுக்கு வரும். கடந்த காலங்களில் பரிசம் போட்டு வருஷ கணக்காக தடையான தடைப்பட்ட ஒரு சில சுபகாரியங்களை நடத்தி காட்டக்கூடிய வல்லமைகளும் அதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக வந்துட்டு இருக்கும். காதல் சம்பந்தப்பட்ட லீலைகளில் ஆர்வம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் படிப்பு இருந்தாலும் பட்டம் இருந்தாலும் பக்குவத்தை கடைபிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க வினை தீர்த்த விநாயகரை வழிபாடு செய்வது நல்லது.
விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சௌபாக்கியம் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது மனோகாரகன் சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால மனோ தைரியம், மனசில் வந்து இனம் புரியாத மன சந்தோஷம் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். சந்தோஷத்தோடு கூடிய சௌபாக்கியங்கள் மிகுதியாகும். நீண்ட நாள் கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தவறாத சிந்தனைகளை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க சூரிய பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு அற்புத சிறப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். அற்புதமான சிறப்புகள் அரங்கேறக்கூடிய நாளாகவும், மாணவர்களுக்கு கல்வியின் மீது அக்கறை மிகுதியாக கூடிய நாளாகவும், மாணவிகளுக்கு பண்பாட்டின் மீது மதிப்பு மரியாதை பெருகக்கூடிய நாளாகவும், பெண்களுடைய ஆலோசனையால் குடும்ப கௌரவம் மிகுதியாக கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சண்டையே இல்லாத சமாதானத்தை கடைபிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க சவுந்தர நாயகி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு நினைத்த காரியம் நிறைவேறக்கூடிய நாள். அதாவது நினைத்த காரியம் நிறைவேறக்கூடிய, அதாவது மனதில் பட்டதையெல்லாம் தொட்டது துளங்கக்கூடிய, அதாவது கொடுக்கிற சாமி கூரையை பிச்சு கொடுக்கும்னு சொல்கிற மாதிரி எல்லா வகையிலும் உங்களுக்கு ஏற்றமான நன்மைகள் பெருகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பாதிப்பே இல்லாத சேமிப்பை கடைபிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க கொடி மரத்து விநாயகரை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு மகிழ்ச்சி பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது மகிழ்ச்சியும் நெகிழ்ச்சியும் கலந்த மகத்தான நாளாக இன்றைய நாள் அமைது. சகோதரி வகையில் சந்தோஷமான சுப செய்திகள் கிடைக்கும். குடும்பத்தில் ஒற்றுமையும், கணவன் மனைவியிடையே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது மிகப்பெரிய வசிய சக்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மதி யூகத்தோடும் மனோபலத்தோடும் செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க பிரயாண கணபதியை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு நெகிழ்ச்சி மிகுதியாக கூடிய நல்ல நாள். அதாவது உறவு வகையில் மரபை மீறி பேசினவங்க மரியாதையோடு பேசக்கூடிய சூழல் உருவாகும். உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைகள் பெருமையாக பேசப்படக்கூடிய அருமையான சூழல்கள் அரங்கேறும். நீண்ட நாள் எதிர்பார்த்த உயர்ந்த பதவிகள் சிறந்த அமைப்பில் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நினைத்த காரியத்தை குறித்த நேரத்தில் செய்து முடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க ஜோதிபுராணேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய தின பலன் நிகழ்ச்சியில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தையும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவ நம்பி வாசலை மாத்தையும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.